அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். இந்திய அரசியலில் நல்ல அரசியல் ஆளுமை சக்திகள் உண்டு. பல்வேறு நலத்திட்டங்களை மக்களுக்காக செயல்படுத்துவதில் நற்சிந்தனையோடு செயல்படுத்தும் கூட்டங்களை சில தற்குறி கூட்டங்கள்தான் தடுமாற வைக்கிறது. அரசியல் களத்தில் இறங்குபவர்கள் வெள்ளாடையோடு கொஞ்சம் சொல்லாடை சேர்த்து கொண்டால் போதும் என்று நினைக்கிறார்கள். அரசியல் களத்தில் இயங்க நினைப்பவர்கள் தங்களை தகுதியுள்ள மனிதனாய் உருவாக்கி கொள்ள வேண்டும். வெள்ள ஆடையில் அமைச்சரின் போட்டோக்களையோ மந்திரிகளின் போட்டோக்களையோ வைத்து கொண்டால் போதும், அரசியல் களத்தில் நுழைந்து விடலாம், ஜெயித்து விடலாம் என்று சில தற்குறி கூட்டங்கள் மடமடவென்று வெள்ளாடையில் ஜொலிக்கிறார்கள், காலரை தூக்கி கொண்டு நடக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் அரசியல் பற்றிய அறிவு இல்லை. தற்குறிகள் போல்தான் அவர்கள் தடம் பதிக்கிறார்கள். அரசியல் ஆளுமைகளுக்கும் அரசியல் களத்தில் நுழைபவர்களுக்கும் ஊராட்சி பற்றிய, பேரூராட்சி பற்றிய, நகராட்சி பற்றிய, பெருநகராட்சி பற்றிய, சட்டமன்ற நாடாளுமன்றம் பற்றிய ஆதிக்க அறிவு இருக்க வேண்டும். அவர்களே அரசியல் களத்தில் ஜொலிப்பதற்கான தகுதி உள்ளவர்கள். வட்டச் செயலாளர், மாவட்ட செயலாளர், நகரச் செயலாளர், மாநில செயலாளர்கள் தகுதிகள் என்னென்ன என்று கேட்டவுடன் விளக்க வாரியாக விவரிக்கும் வல்லமை வாய்ந்தவர்களாக அரசியல் களத்தில் இருப்பவர்கள் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தலைமை பொறுப்புக்கு வருபவர்கள்தான் நாட்டை நல்லரசாகவும் வல்லரசாகவும் உருவாக்க முடியும். நல்ல தகுதி கொண்டவர்கள் பத்து பேர் தான் இருக்கிறார்கள். தொண்ணூறு பேர் தகுதியற்றவர்கள் இருப்பதால் தான் நாட்டில் பல்வேறு சங்கடங்கள் நிகழ்வுகிறது. அரசியல் பற்றி அறிவில்லாமல் பல்வேறு துறைகளில் மூக்கை நுழைத்து ஆதிக்கம் செலுத்தும் தற்குறிகள் இருப்பதால்தான் இங்கே தேசத்தை காக்கவிடப்பட்ட காவலர்கள் திருடர்களின் திறமைக்கு அர்ச்சனை தூவி தட்சணை பெறுகிறார்கள். உண்மை விதைக்க வேண்டிய விளைநிலத்தில் பலர் பொய்யை விதைத்து அறுவடை செய்கிறார்கள். நீதி தேவதை பார்க்க மறுத்து கருப்பு கைக்குட்டையால் கண்ணை கட்டிக்கொண்டு நியாயத்திராசை ஏந்துகிறாள். எப்படியும் பொய்யேதான் போட்டியில் வெல்லும் என்று. கண்ணாடி கதரைச்சட்டை உள்ளே காந்தி பதம் பிடித்த கரன்சி பல வெட்டருவா வீச்சருவாக்களை விலைக்கு வாங்கியது. உண்மை தேடி ஒளிந்து கொண்டது. எது விதைத்தாலும் விளையாத கட்டாந்தரை பல மனிதர்கள் இங்கே பொய் மகுடத்தாலே புகழ் பெறுகிறார்கள். எத்தனையோ அரிச்சந்திரர்கள் உலகுக்கு தெரியாமல் உயிர் வாழ்கிறார்கள். இதற்கெல்லாம் தற்குறி அரசியல் ஆளுமை சக்திகள்தான். நல்லாட்சி புரிவதற்கும் கூட களங்க விளைவிக்கும் களவாணி கூட்டங்கள் கதர்ச்சட்டையில் அதிகபட்சமாக ஜொலிக்கிறார்கள். தான் எல்லாம் தெரிந்ததை போல் உளறுகிறார்கள். இங்கே ஆளுநரின் பங்கென்ன, அமைச்சர்களின் பங்கென்ன? ஆளுநருக்கு ஏன் ஆளுநர் என்ற பெயர், அமைச்சருக்கு ஏன் அமைச்சர் என்ற பெயர்? அமைச்சர் ஆளுநருக்கு கீழ் உள்ள ஒரு நபர்தான். ஆளுநர் என்பவர் மத்திய அரசின் கண்காணிப்பாளர். ஒரு தலைமை பொறுப்புக்கு மத்திய அரசால் நிர்ணயிக்கப்பட்டவர். ஒவ்வொரு மாநிலத்தையும் கண்காணிக்கும் கண்காணிக்கும் பொறுப்பை ஆளுநருக்கு வழங்கியுள்ளது மத்திய அரசு. அதனால் மாநில அரசுகள் மத்திய அரசுக்கு கட்டுப்பட்டு நடப்பதற்காகத்தான் சில கட்டுப்பாடுகளை விதித்து இங்கே ஆளுநரை கண்காணிப்புக்காக அனுப்பி வைத்திருக்கிறது. அதனால் ஒவ்வொரு அரசியல் ஆளுமை சக்திகளும் ஆளுநருக்கான மரியாதையை கொடுத்து ஆளுநரை வழிநடத்துவதுதான் சால சிறந்ததாகும். சில தற்குறிகளின் விவாதங்களுக்கு விடை கொடுக்காமல் மக்களின் நலனுக்காக மக்களை நல்வழியிலும் எதிர்கால மக்கள்களை நல்வழிப்படுத்தும் போக்குக்காகவும் ஒரு அரசு சீரான சிறப்பான முறையில் செயலாற்ற வேண்டும். ஆம் சொந்தங்களே, அரசின் போக்குகளுக்கு பொதுமக்களாகிய நாம் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். மெஜாரிட்டி உள்ளவர்கள் ஆட்சி அமைப்பது எதற்காக? மெஜாரிட்டி மக்களுக்காகவும் மைனாரிட்டி மக்களுக்காகவும் பாடுபடத்தான். அவர்கள் பாகுபாடில்லாமல் உழைப்பதற்கு மக்களாகிய நாம் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உலகம், நாடு ஒற்றுமையாகவும் ஒவ்வொரு நாடும் வல்லரசாகவும் விளங்குவதற்கும் மனிதகுலம் மேம்படவும் வாய்ப்பாக அமையும். நாம் சொந்தங்களே, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.